மற்றவங்க மாதிரி நம்ம அதிகமாகலாம் சாப்பிட மாட்டோங்க, சோறு கம்மியாக தான் சாப்பிடுவோம். கறி எங்கள் உயிருக்கு மேல். கறி 1 கிலோ, சாப்பாடு கொஞ்சம் கறி மாதிரி. பொரியல் நம்மளுக்கு கொழுப்பு கம்மியாகிறனால சுத்து கொழுப்பு அப்படியே எடுத்துக்கணும். ஐயா, நம்ம ஒன் டே ட்ரிப்புலாம் கிடையாதுங்கய்யா, சண்டேனாலே ட்ரிப்பு தான். அது இயற்கை சூழலோட நம்ம எப்படி இடத்துல சமைக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். அது இருங்க ஓடுற
கறி என்ன பண்ணுவோம்னா விளக்கெண்ணெய் ஊற்றி.
சுத்தமான செக்கில் ஆட்டின உருட்டில் ஆட்டின நல்ல எண்ணெய் அப்படி ஊத்துறோம். சுத்தமான பட்டறை வெங்காயத்தை துண்டு துண்டாக நறுக்கி உள்ளே போடுறோம். நல்லெண்ணெய் வெங்காயமும் சேர்ந்தாலே அது ஒரு வாசம் அடிக்குது பாருங்க. நம்மளை மாதிரி காரசாரமான ஆளுகளுக்கு வரமிளகா சுருக்குன்னு பிடிக்கணும். ஐயா வந்துருச்சு வெங்காயம். சுத்தமான வெள்ளாட்டு கழுத்தும் நெஞ்சும் கூடுற இடத்துல இருக்கிற இந்த லவாஸ் கொழுப்போடு இருக்கிற நெஞ்சு கறி. அப்படியே கறி வந்தோன்னு வாயில் போட்டால் திருநெல்வேலி அல்வாவா கரையும்.
நல்லா வதக்கி பிரச்சனை இல்லைங்க.
ஐயா வாரம் பூரா கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுறோம், சம்பாதிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபத்தில் போராடுறீங்க. அந்த டிராஃபிக் ஜாமில், புழுதியில், பொல்யூஷனில், ஆரன் சத்தத்தில், காங்கிரீட்டு காடுகளுக்குள்ளே இருந்து வாழ்ந்துட்டு இந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நிம்மதியாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அடர்ந்த காட்டுக்குள்ளே பக்கத்தில் பாருங்க பலா மரம். கறி தீந்து போச்சு, 2 கிலோ கறி தீந்து போச்சுன்னா அடுத்தது பலா பிஞ்சு ஒன்று வெட்டி போட்டு இதே மாதிரி கறி குழம்பு மாதிரியே வச்சுருவோம். அப்படியே பின்னாடி பாருங்க ஆறு, அந்த ஆற்றுலேருந்து சுத்தமான தண்ணி எடுத்து வந்து இந்த அக்வாஃபினா அது இது இந்த கெமிக்கல் போட்ட தண்ணியெல்லாம் இல்லாமல் ஆற்றுல போகிற தண்ணி அப்படியே எடுத்து வந்து அதுலேயே சாப்பிட்டு மறுபடியும் உள்ளே போய் குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு மேல்படி ஐட்டம் ரெண்டு இருக்குது, அதை மிக்சிங் பண்ணதுக்கப்புறம் உங்களை காட்டுறேன். அதையும் எடுத்து உள்ளே விட்டுட்டு உள்ளேயும் தண்ணி வெளியும் தண்ணி, வறுத்த கறி, இயற்கை சூழல் எப்படி இருக்குங்கய்யா அந்த ஒரு நாள் வாழ்க்கை. இப்படி என்ஜாய் பண்ணுங்கய்யா.
ஐயா, சாப்பாட்டில் முக்கியமாக சேர்க்க வேண்டியது சூடு சொரணை எல்லாம் நம்மளுக்கு வர்றதுக்கு இந்த உப்பு, கல் உப்பு போடணுங்க. இயற்கையான உப்பு, கெமிக்கல்லாம் கலந்த இப்போதைக்கு இந்த சால்ட் உப்பு தான் கிடச்சிதுங்க, அதனால் அதை போடுறோம். ஆனால் ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற தொழில் பண்ணுறவங்க நிறைய உப்பு சாப்பிட்டு சூடு சொரணையோடு இருந்தால் தொழிலை பார்க்க முடியாது, வியாபாரம் கெட்டு போயிரு. எல்லாத்துக்கும் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறனால உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குவோம். ஐயா, இப்போ இந்த வக்காளி இந்த தக்காளியை போட்டுருவோம் ஐயா கடைசியா.
ஃபேமஸ் ஆகி மாதிரி
இனிமேல் தானேங்க அந்த தக்காளியும் கறியும் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்குவோம். எவனையாவது நம்ம தொழிலில் அதை இதையும் பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்க, அவனுங்களை போட்டு வதக்குற நினப்புலையே இதை போட்டு வதக்கணுங்கய்யா.
வேகிற போது தண்ணி ஊற்றி இதில் ஒரு வண்டி வந்துடும்.
மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சப்பொடி எடுத்து அப்படியே வடிவேல் சொன்ன மாதிரி மறை சாரல் மாதிரி பர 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 பரன்னு அப்படி ஒரு தூவு தூவுறோம்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆற்று பாறை
இஞ்சி பூண்டு வந்து இங்கே அரைக்கிற இடம் இல்லாதனால இங்கேயே ஒரு பாறையை கழுவி நத்திரம் கொத்தரம் அரையும் குறையுமா அரைச்சி உள்ளே போட்டாச்சு. மண் மணக்கும் மதுரையிலிருந்து வீட்டு முறைப்படி அரைச்சி வாங்கிட்டு வந்த மதுரை மசாலா பொடி. இது நம்ம மதுரைக்காரங்க மாதிரியே நம்மளையும் காரசாரமாக்கும். இதை சாப்பிட்டா இதையும் அப்படியே போட்டுடுறோம்.
மருந்து ஃபுல்லாக போடலாமா?
போட்டுருவோம்.
போட்டுக்கோ. அது ஃபுல்லாக
சரியான மனமாக இருக்குங்க அது. ஆற்றுல ஓடுற தண்ணியை எடுத்து வந்து அப்படியே கலக்கிறோம் ஒரு டம்ளர். இப்போ தான்
ஒரு டம்ளர் பத்தாது.
இல்லை, இனி கிளம்பலாம் கிளம்பலான்னு இதுலேயே.
போதுமா?
ஆமாம், குழம்பு வேணும்ல, ஒன்று தண்ணி ஊற்றுங்க.
போதும் போதும் போதும்.
குழம்பு தெரிகிறதே அந்த சத்தம். அந்த சத்தம் வரும்போது அருமையாக காதில் அப்படியே தேன் பாயிற மாதிரி இருக்கு. அந்த சத்தம் காதுக்கு இனிமையாக இருக்குது. அந்த மனம் மூக்கு துளைக்குது. எப்போ இந்த கறியை எடுத்து கவ்வறதுன்னு எச்சி ஒரு பக்கம் ஊறுது. மனசு பூரா இந்த வடச்சட்டிக்குள்ளே தான் இப்போ இருக்குது, வேறு எந்த கவனமும் கிடையாது.
தூக்கி காட்டுங்க.
ஐயா, மற்றவங்க மாதிரி நம்ம அதிகமாகலாம் சாப்பிட மாட்டோங்க. சோறு கம்மியாக தான் சாப்பிடுவோம், கறி தான் அதிகமாக சாப்பிடுவோம். கறி எங்கள் உயிருக்கு மேல். கறி 1 கிலோ, சாப்பாடு கொஞ்சம் கறி மாதிரி, பொரியல் மாதிரி சாப்பாடு, சாப்பாடு மாதிரி கறி. கறியை மட்டும் சாப்பிடுவோம், சாப்பாடை தொட்டுக்குவோம். தட்டு நிறையா இப்படி கறியை போட்டு சாப்பிட்டா தான் அருமையாக இருக்குது. ஏற்கனவே நம்மளுக்கு கொழுப்பு கம்மியாகிறனால சுத்து கொழுப்பு அப்படியே எடுத்துக்கணும்.
வீடியோ எடுக்கிறேன், இன்ட்ரெஸ்ட்டு.
சோறோட இந்த மதுரை மசால் பொடிக்கும், இந்த சின்ன வெங்காயம் கரைஞ்சதுக்கும், கொழுப்பு கறிக்கும், இந்த இயற்கை சூழலில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. வாழ்க்கையில் இப்படி தாங்க வாழ்ந்துட்டு போகணும். இதில் ஒரு கடி, இந்த கையில் பெக்கு, இந்த கையில் லெக்கு.
போதும் போதும்.
எங்கே போனாலும் நம்மளை தேடி இவனுக்கு வந்துடுறானுங்க. நம்ம ராசி அப்படி. அதனால் அவனுக்கும் கடைசி ஃபினிஷிங்கில் கொஞ்சம் கறியை போட்டு சாப்பாடை போட்டு பிணைஞ்சி ஃபுல் மீல்ஸ் வச்சாச்சு. பைரவருக்கு சாப்பாடு போட்டாச்சு. நாய்க்கு சாப்பாடு பிணைஞ்சோம்னா அதையவே நம்ம ஒரு வாய் எடுத்து சாப்பிடலாமான்னு தோணுது. ஆனாலும் பாவம் அவன் வேறு பார்த்துட்டே இருக்காங்க பாருங்க எப்படின்னு பாருங்க. அவனுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. பாருங்க ஐயா, உனக்கு தான்டா உர்றா, உன்னோடத்துல கை வைக்க மாட்டேன். உனக்காக கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தியிருக்கேன். இல்லைன்னா இதையும் நாளே வாயில அப்படியே தின்னு ஓடுவேன். என்ன சொல்கிறேன்? வா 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 இந்தா. சாப்பிட்றதையும் எடுத்துக்கணும். ஐயா, இந்த இடம் கோயம்புத்தூர்லேருந்து ஆனகட்டி தாண்டி கூலிக்கடவுங்கிற ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து சோலையூர் போகிற வழியில் இருக்குது. நல்ல இயற்கை சூழல் இருக்குது. குடும்பமாக வந்து குளிச்சு விளையாடி இயற்கையை ரசித்து கொண்டாடும் இடம். இப்போ தான் jailar2 படம் கூட இந்த ஷூட்டிங் ரஜினி வச்சு எடுத்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான இடங்கய்யா, சூப்பருங்கய்யா.
மாஸ்டர் உண்ட மயக்கத்தில் மல்லாந்துட்டார்.